பரமபதம் ஸ்ரீவைகுண்டம். இந்த நில உலகில் பார்க்க முடியாத திருப்பதிகள் அப்படின்னா, திருநாடு அப்படின்னா இது ரெண்டும் தான், பரமபதமும் ஸ்ரீவைகுண்டமும். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்து தங்களுடைய வாழ்நாளில முடிவில் அடைய விரும்பும் இடம் பரமபதம். தங்களுடைய கர்ம அனுபவத்தாலையும் விதிவகையாலையும் பரமபதநாதனுடைய ஸ்தானத்துக்கு பக்கத்துல போய் நின்னுண்டு அவனுக்கு அத்தானி கைங்கரியம் செய்யும் பாக்கியம் பெறுவதே வந்து இந்த ஜீவன்களுடைய வாழ்க்கை குறிக்கோள் அப்படின்னு சொல்லலாம். 8 ஆழ்வார்கள், 36 பாசுரங்கள், அது மூலம் பரமபதநாதனை வந்து பரமபதத்தின் என்ற அப்படி திருநாட்டை வந்து திவ்யதேசத்தை வந்து மங்களாசாசனம் பாடியிருக்கா. பூலோகத்துல இது கலக்காது. இந்த திருப்பதியில வந்து பரமபதநாதன் வந்து பெரிய பிராட்டியோட வீற்றிருந்த கோலம், அனந்தாங்க விமானம், அதோட சேவை கொடுக்கிறார். இந்த கஷேத்திரத்தினுடைய நதி வந்து விரஜா நதி. ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், எல்லா நித்தியசூரிகள் வந்து முக்தர்களும் இருக்காதுல. முக்தர்கள்னா மோட்சமடைந்த இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு இந்த திவ்யதம்பதியினுடைய பிரத்யட்சமா அவ வந்து காட்சி கொடுக்கிறார். பகவானுடைய 5 நிலைகள்: பரம், வியூகம், விபவம், அச்சை, அந்தர்யாமி. இதுல பரம் அப்படின்னு அந்த பரத்துவம் நிறைந்த இடம் பரமபதம் அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரய அப்படின்னு வேதம் சொல்றது. அந்த வேதமானது இந்த பரமபதத்துல வந்து பகவானை சேவிச்சுன்னு நிக்கிறதா. எல்லா ஆழ்வார்களும் அனுபவிச்சிருக்கா பரமபதத்தை, நாமளும் அனுபவிப்போம். பெரியாழ்வார் கண்ணனுக்கு பூச்சூடணும்னு யசோதை நினைக்கிறார். அவருடைய பாசுரத்துல எல்லா பூவும் எடுத்து வச்சுட்டு இருக்கான். செண்பகம், மல்லிகை, பாதிரிப்பூ, செழுங்கழுநீர் பூ, புன்னைப்பூ, குறுக்கத்தி பூ, இருவாட்சிப்பூ, குறுமுகைப்பூ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கூப்பிடுறா கண்ணனை. கண்ணா, இந்த பூவெல்லாம் வாடுறதுக்கு முன்னாடி வா, உனக்கு அலங்கரித்து நான் அழகு பார்க்கணும் அப்படின்னு. இந்த பாசுரத்துல நித்தியசூர்கள் சூழ பரமபதத்துல வந்து இருக்க பரமபதநாதனானவன் பெரியாழ்வார் வந்து அவனை வந்து இப்படி சேவிக்கிறார். அவர் அண்டத் தமரர்கள் சூழ அத்தானி உள்ளிருங்கிருந்தாய், தொண்டர்கள் நெஞ்சிலுரையாய் தூமலரால் மணவாளா, உண்டிலிட்டு உலகிலை ஏழும் ஓர் ஆலிலையில் துயில் கொண்டாய், கண்டு நானுன்னை உகக்க கருமுகை பூ சூட்டவாராய். அண்டத் தமரர்கள் சூழ பரமபதம் அத்தானி இருந்தாய். அத்தானி அப்படின்றது நம்ம செய்யற கைங்கரியத்தை குறிக்கிறது. பரமபதத்துல வந்து நித்தியசூரிகள் இருக்க அந்த அத்தானி சேவகம் செய்யறத வந்து பெரியாழ்வார் சொல்றாரு இங்க. பரமபதம் அப்படிங்கிறது அப்படி தொண்டர்கள் மனத்திலேயே, நம்ம மனசுல பகவான் இருக்கார். நம்ம மனசுல இருக்க பகவானை வந்து பெரியாழ்வார் சொல்றார். பெரிய பிராட்டியோட கூடிய பரமபதநாதன் இங்க இருக்கார். ஒரு நாள் வந்து ஆளினை மேல், இந்த பிரளயத்துக்கு அப்புறம் ஒரு ஆளினை மேல் துயில் கொண்டவன் அவன், வடபத்திர சாயியா துயில் கொண்டவன். அந்த அழகையும் பாடி உனக்கு இந்த கருமுகை பூவை சூட்டணும், கிட்டவா அப்படின்னு கூப்பிடுறார். ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு என்னிடம் ஓடி வா அப்படின்னு யசோதை கூப்பிடுற மாதிரி பெரியாழ்வார் கூப்பிடுறார் பரமபதநாதனை.
கண்ணன் வேணுகானம் வாசிக்கிறான். அந்த பரமபதத்துல இருக்க நித்தியசூரிகளுக்கு ஒரு இளவரசனாக இருக்கான் பரமபதநாதன். பெரியாழ்வார் அவனையும் சொல்றார் அவர், வானில் இளவரசு வைகுந்த குட்டன் வாசுதேவன். குழந்தைய கூப்பிடனா குட்டன்னு கூப்பிடுங்க. குட்டன், பெரியாழ்வார் வந்து கண்ணனை குட்டன்னே தான் சொல்றாரு எல்லா பாசுரத்திலையும். வானில் இளவரசு, வானில் உள்ள இளவரசு அவன், வைகுந்த குட்டன், வாசுதேவன், மதுரை மன்னன், நந்தகோள் இளவரசு, கோவலர்குட்டன் கோவிந்தன் குழல் கொண்டு ஊதின போது வாலியம் படியர் வந்து சூழ்ந்து ஈண்டி மனமுருகி மலர்க்கண்கள் பனிப்ப தேனளவு செறி கூந்தல் அவிழ சென்னி வேர்ப்ப செவி சேர்த்து நின்றனரே. பரமபதத்துல சுவாமி வந்து கோகுலத்துல எப்படி பாடினானோ அந்த குழல் எடுத்து ஊதுறானோ, கோவல குட்டனா, அந்த திருக்குழலை எடுத்து ஊதும் போது அந்த தெய்வீக கான மழை அது அப்படியே மயக்கிறது எல்லாரையும். தேவலோக கன்னிகைகள்லாம் வந்து திரளாக வந்து அந்த கண்கள்ல வந்து ஆனந்த கண்ணீர் பெருக நிற்கிறார் அப்படின்னு பெரியாழ்வார் சொல்றார் அவர் இந்த பாசுரத்துல குட்டன் அப்படிங்கிறார். திருமொழியில வந்து கடைசி பாசுரத்தில் பெரியாழ்வார் என்ன பண்றார்? தன்மனத்தே கோவில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயரேற்றை அமரக்கோவை அந்தனத்தன் அமுதத்தினை அப்படின்னு ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்க பெருமாளை பரமபதநாதனை பாடுறார். நமக்கு எல்லாருக்குமே ஆசை வருது இல்லையா அது கேட்கும்போது? தடவரைவாய் மெழுந்து மின்னும் தவள நெடும் கொடி போல சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் ஜோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவாரகவதியும் இடைவகை வகை கலந்திட்டு என்பால் இடைவகை கொண்டனையே. மகத்தான ஒரு மலை மேல இருக்க ஒரு அழகான ஒரு கொடி, பிரகாசமாக ஒரு கொடி இருக்க கொடி போல ஒளி பொருந்திய நம்பினி. வடதுருவத்தில் இருக்க திருப்பாற்கடல் என்ன, பரமபதம் என்ன, விண்ணோர் நகர் என்ன, மதில்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் துவாரகை என்ன, இது எல்லாத்துக்குமே உரிய இடங்கள் இல்லை அப்படின்னு ஒதுக்கி வச்சு என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறியே அப்படின்னு சொல்றார். சுடலொழியா நெஞ்சினுள்ளே தோன்றுமென் ஜோதி நம்பி, என் மனசுலயே இருக்க நீ, உன்னுடைய வாத்சல்யம் சௌலபியத்தினால என் மனத்துல வந்து குடியிருக்கு பரமபதநாதன் என் மனத்துக்கு வந்தாலும் பரமபதத்தை பத்தி மங்களாசாசனம் பண்ணும்போது தன் உள்ளத்தை சொல்லிக்கிறார் அவர். நான் எப்படி விவரிப்பேன் அப்படின்னு பெரியாழ்வார் வந்து மனமுகுந்து பாடுறார். அந்த பாசுரங்களை நாம் அனுபவித்தோம். பரமபதநாதனை பத்தி 8 ஆழ்வார்கள் பாடியிருக்கா. இதுல ஒரு ஆழ்வார் முடிஞ்சது. அடுத்து ஆண்டாள் எப்படி பரமபதநாதனை மங்களாசாசனம் பண்றார் அப்படின்றதையும் பார்ப்போம்.